நண்பர்களுக்கு வணக்கம். நான் thanoviyan. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் Vavuniya வினுடைய பல்கலைக்கழகத்தில் நிற்கிறேன். Vavuniya பல்கலைக்கழகத்தில் என்ன விசேஷம்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு முயற்சியாளர் தினம் என்றபடியால் முயற்சியாளர் தினத்தை வந்து செலிப்ரேட் பண்ணும் விதமாக இன்றைக்கு வணிகம் பேசும் விழா என்ற ஒரு நிகழ்வு நடக்குது. வணிகம் பேசும் விழா பேரே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, இல்லை நல்லா இருக்குது உண்மையில. அந்த பேர் கேட்ட உடனே நான் இந்த நிகழ்வுக்கு ஒருக்கா போய் பார்க்க வேணும்னு சொல்லி யோசிச்சு நான். இந்த வணிகம் பேசும் விழாவில் நிறைய முயற்சியாளர்கள் தங்களுடைய உற்பத்தி பொருட்களை செஞ்சு கொண்டு வந்து இங்கே காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. என்ன மாதிரியான உற்பத்தி பொருட்களை வந்து இங்கே காட்சிப்படுத்துகிறாங்கன்றதை நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இதில் ஒரு குறிப்பு, இலங்கையில் இருக்கிற அநேகமான மாவட்டங்களில் இருந்து இன்றைக்கு இங்கே முயற்சியாளர்கள் வந்திருக்கிறாங்க என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நாங்கள் உள்ளே போய் பார்ப்போமா?
ராஜராஜ ராஜகோட்டம் ராஜமகா ராஜன் வந்தான் ராஜதீரன் கொழுவில் வந்தானே.
வணிகம் பேசும் நிகழ்வுக்கு நான் மட்டும் வரையில என்னோட நண்பர் வசந்த சீலனும் வந்திருக்கிறார். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி பார்ப்போமா?
கூப்பிட்டுருக்கு, எங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குண்டு.
பார்ப்போமா என்ன எப்படி இருக்கு?
உங்களை நம்பி வந்திருக்கிறேன்.
அப்படியா? அதான் அது என்னண்டா, இந்த வீடியோ பார்க்குறாக்களும் சரி நீங்களும் சரி என்ன நம்பி வந்திருக்கிறீங்க. எனக்கும் தெரியாது உள்ளுக்குள்ளே என்ன இருக்க போகுதுண்டு. உள்ளுக்குள்ளே போய் பார்த்துட்டு சுவாரஸ்யமாக இருக்குதா இல்லையான்றதை நீங்கள் தான் சொல்லணும். கடைசி அப்புறம் வீடியோக்குள்ளே கமெண்ட் போடுங்கண்ணே. சரி வாங்க, நாங்கள் இப்போ உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். World Entrepreneurs Days and Industrial Exhibition 2025. அதில் அப்படி தான் எழுதியிருக்கு. அதில் பாவக்காய் பகோடா, பாவக்காயில் பகோடா நான் இன்றைக்கு தான் பார்க்குறேன்.
கச்சான் பகோடா.
சுண்டங்கத்தரிக்காய் வத்தல், இதை நல்லா பொரிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்குமென்று சொல்லி சொல்கிறான் அம்மா.
அதில் முதலாவது நாங்கள் இந்த முடக்கத்தான் ரசப்பொடி, அது எல்லாருக்கும் ஒரு பிரியோசனம் உள்ளது. என்னென்னு சொன்னால் அந்த கை கால் மூட்டு நேரி நோவுகள் வலிகள் எல்லாவற்றுக்கும் சிறந்த ஒரு மூலிகையாக நாங்கள் மூலிகைகள் எடுத்து இந்த இயற்கையில் கிடைக்கிற மூலிகைகள் எடுத்து நாங்கள் செய்திருக்கிறோம். இதை குடிக்கிறவர்களுக்கு நிறைய பலன் உண்டு. அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் தங்களுக்கு பூரண சுகங்கள் கிடைக்குது என்று சொல்லி. அதே போல தான் நாங்கள் எல்லா வித வடகங்களும் செய்திருக்கிறோம். கொவ்வங்காய் வடகம், தாமரைக்கிழங்கு வடகம்.
என்ன கொவ்வங்காயில் வடகம் செஞ்சிருக்கிறீங்க?
ஓ, இங்கே இருக்குது பாருங்க.
இது கொவ்வங்காய் வடகம் இது.
ஓ, கொவ்வங்காய் வடகம்.
முள்ளங்கி வடகம்,
இது முள்ளங்கி வடகம்.
மற்ற நாவல் விதை கோப்பி, விதையில் நாவல்
நாவல் விதையில கோப்பி செஞ்சிருக்கிறீங்க.
சுகர்காரருக்கு ரத்தத்தில் உள்ள சீனியின் அளவு குறையும்.
ஆஹா, இதெல்லாம் நீங்க செஞ்சதா?
ஆமாம்.
நாவல் விதையில கோப்பி செய்யணும்ன்ற ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு? யார் கண்டுபிடிச்சது? நீங்க தான் கண்டுபிடிச்சா அல்லது ஏற்கனவே இருந்த?
இல்லை இல்லை, ஏற்கனவே இருந்தது. அதை விட எங்களுடைய அம்மாவுக்கு நான் அது கொஞ்சம் தான் செய்து கொடுத்தேன். நான் அம்மாவுக்கு இப்போ சுகருன்ற இது லெவல் குறைஞ்சி கொண்டு வருது. அம்மாவுக்கு முதல் 200 300ல இருந்தது, இப்போ 120 140க்குள்ளே வந்துட்டுது. அப்போ அதில் எங்களுக்கு ஒரு வெற்றி கிடைச்சபடியாக நான் மெட்டாக்களுக்கும் அம்மாவுக்கு கிடைச்ச சுகம் மெட்டாக்களுக்கு கிடைக்கணும்னு செய்து செய்து விற்பனை செய்கிறேன்.
இந்த நாவல் வீத கோப்பியை உங்கள்கிட்ட மட்டும்தான் எடுக்கலாமா அல்லது வேற
எல்லா ரேட்டையும் எடுக்கலாம். அந்த கம்பெனிலே இருக்குது.
இருக்கு? எல்லாரும் இப்போ நாவல் வீத கோப்பி செய்ய வலிக்கிட்டாங்க.
ஓ.
இப்போ நாங்கள் கொஞ்சம் கடைகளுக்கு போய் பார்த்து நாங்கள் எல்லாரும் வந்து தங்களுடைய உற்பத்தி பொருட்களை வச்சிருக்கிறாங்க. அதில் உண்மையில் வந்து எனக்கு புதுசாக இருந்துச்சு ரெண்டு. ஒன்று நாவல் வித கோப்பி, நாவல் வித கோப்பி, மற்றது சுண்டங்காய் வத்தை.
ம்.
இல்லை, நான் இதெல்லாம் பார்த்ததில்லை, உண்மையில பார்த்ததில்லை இதெல்லாம்.
ஆ.
ஆனால் வேண்டதுக்கு நிறைய இருக்குது. நாங்கள் கடைசியாக எல்லாத்தையும் ஒருக்க பார்த்துட்டு ஓண்ட ஓண்ட பார்த்து என்ன எங்களுக்கு தேவையோ அதை வேண்டி எடுப்போம்.
ம். ம்.
ம் ம் சொல்லுங்கள்.
நான் ஒன்று சொல்லலாமா? இந்த சுத்த தமிழில் இருக்கிற பெயர்கள் இருக்கிற உணவுகள் வந்து பெருசாக இப்போத்த ஆட்கள் 2K kids விரும்ப மாட்டாங்க. அது பெரிய விஷயமும் தெரியாது அவங்களுக்கு, அதில் நன்மைகள் தெரியாது.
ம்
ஏதாவது இங்கிலீஷ் பேரில் இருந்தால் பீஸா பர்கர் இருந்தால் தான் வாங்குவாங்க. <laughs> ஆனால் இதெல்லாம் எவ்வளோ பயனுன்னு சொல்லி அடிச்சு கூகுளில் அடித்து பார்த்தாலே தெரியும்.
ம் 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 பார்ப்போம். ஆனால் இப்போ இன்னொரு விஷயம், இந்த கண்காட்சிக்கு வந்து நிறைய பள்ளி மாணவர்கள் வந்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது ஒரு நல்ல விஷயமா பார்க்குறோம்.
ம்.
Vavuniya பல்கலைக்கழகத்தால் அந்த ஒழுங்கு செஞ்சுருக்கிறாங்க. அப்போ நிறைய பள்ளி மாணவர்களுக்கு இது தொடர்பான விடயங்கள் தெரிய வருமான்னு நினைக்கிறேன்.
ம். நானே லீவ் போட்டு தான் வந்திருக்கேன். நான் போய் சொல்லுவேன்.
ம் ம்
<laughs>
என்று சொன்னால் இவ்வளவு முயற்சியாளர்கள் இங்கே இருக்கிறார்கள். இந்த இவர்களுடைய முயற்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஹை குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட். இந்த ப்ராடக்டை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிறதுக்குரிய ரிஸ்கோ அல்லது அவர்களுக்கான இயலுமையோ இருக்காது. சாதாரணமான ஒரு சிறு கை தொழில் மாதிரி தான் இதை செய்து கொண்டு வரார்கள். ஆகவே இவற்றை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இங்கே இந்த தொழில் முயற்சியாளராக இருக்கிற இவர்களுடைய உற்பத்தி பொருட்களை நீங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்பி அந்த வெளிநாட்டு வருமானத்தை இவர்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை வழங்க வேணும். இங்கே தொழில் திறமையானவர்கள் இருக்கிறார்கள், அவருடைய உற்பத்தி மிக நேர்த்தியாக இருக்கிறது. அவற்றை சந்தைப்படுத்தி அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு இந்த பல்கலைக்கழகம் போன்ற நிறுவனங்கள் உதவி செய்ய வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கை. உள்ளூரில் சந்தை வாய்ப்பு இருக்குது, இல்லை என்று சொல்லிடலாம். அது என்னென்னு சொன்னால், இப்போ இதிலெல்லாம் மூலிகையில் செய்யப்படுறது, மூலிகை வந்து தேடி எடுத்து செய்யக்கூடிய ஒரு வசதி சாதாரணமான மக்களுக்கு கிடையாது. இப்போ இப்படியான தொழில் முனைவோருக்கு அது ஒரு இயலுமையாக இருக்கும். ஆகவே அவர்கள் செய்த இந்த உற்பத்தியை உள்ளூர் மக்கள் வாங்குகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தை இந்த பெறுமதி, இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு யூஎஸ்ஏக்கோ அல்லது கனடாவுக்கோ போகுமா இருந்தால் இதன் சந்தை பெறுமதி வேறு.
ம் ம்
பிரண்ட தந்தாலும் எடுக்கல.
ம். பிரண்ட வடகம் என்ன?
பிரண்ட வடகம்,
பிரண்டை வடகம், இங்கே பூவங்காய் வடகம்,
ம். கொவ்வங்காய் வடகம்.
கொவ்வாங்காய் வடகம்.
ம்.
தாமரை கிழங்கெல்லாம் வருஷத்தில் நாங்கள் ஒரு மாதம் தான் எடுப்போம்.
என்ன இதே தாமரை கிழங்கு இதை பற்றி சொல்லுங்க மறுக்கா சொல்லுங்க.
ஆமாம், சொல்லுங்க மாக்கணும்.
இது இந்த
சரி.
ஓ சரி.
தாமரை கிழங்கு வந்து தம்பி, இந்த வருஷத்தில் இந்த தண்ணி வற்றின காலம் ஒரு பதத்தில் நாங்கள் பெறுறோம். நாங்கள் இதை நான் வந்து இந்த ரத்த அழுத்தம், ரத்த கிழங்கு அடி கிழங்கு அவ தாமரை கண்டின்ற அடி சேத்துக்குள்ளே வர அந்த கிழங்கு தண்ணி வற்றின காலத்தில் எடுக்கலாம்.
என்ன தாமரை கிழங்கா? தாமரை பூவில் அடியில் இருக்கிற கிழங்கு, அதை பற்றி கொஞ்சம் எனக்கு வடிவம் சொல்லுங்க.
இப்போ இந்த மாதம் தான் அந்த கிழங்கு வரும். அடுத்த மாதத்தில் மழை வந்து வெந்து எடுக்கல. அப்போ வருஷத்தில் ஒரு மாதத்துக்கு 1.5 மாதத்துல இந்த கிழங்கு வரும். இதை நாங்கள் எடுத்து பதப்படுத்தி வச்சுக்கொள்வோம். இது நான் வத்தலும் போட்டு கொடுக்குறேன், கிழங்கும் செய்கிறேன். இது மூளை வருத்தத்துக்கு ரொம்ப நல்ல சாமான்.
எவ்வளவு பிரண்ட வடகம்?
450 ரூபா விற்பேன் நான். இங்கே 400 ரூபாவுக்கு கொடுக்குறேன்.
அதாவது 100 கிராம் வந்து 450 ரூபா பிரண்ட வடகம். சரி.
அப்போ ஒவ்வொரு வருத்தங்களுக்கு ஏற்ற மாதிரி.
இதை நாங்கள் எப்படி சும்மா சாப்பிட்றதா? அப்படியே
இல்லை இல்லை, எண்ணெயில் பொரிச்சு பப்படம் பொரிச்சு சாப்பிட்ற மாதிரி பொரிச்சு சாப்பிட்றது.
சாப்பிட்றோம்.
சத்துமா தான் இது.
சத்துமா சத்துமா. இதுல வந்து 9 தானியம் போட்ட சத்துமா.
அது என்ன சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குற அந்த மற்ற மாக்குன்னு பேர்
வாங்கி வடை தீயணுமா, ரொட்டி தீயணுமா? சமபோசா சமபோசா மாதிரியே தான் இருக்கும்.
அது மாதிரி
சீனி தேங்காய் போட்டு குழச்சி சாப்பிடுறோம்.
குழச்சி கொடுக்கலாம்.
இல்ல 9 தானியம் போட்டிருக்கிறோம். நீங்க 9 மாத பிள்ளையில இருந்து நீங்க இப்ப வளர்ற எல்லாருமே சாப்பிடலாம்.
8 வயது மகளுக்கு அதானே. ஓகே
கட்டாயமா சாப்பிடலாம், நல்லா இருக்கும். சாப்பிடலாம், விரும்பி சாப்பிடுவாங்க.
ஓகேம்மா. முதலாவது நான் தானே
ஓ, நீங்கள் தான் பிஸ்னஸ். எங்கே பிஸ்னஸ் போகுது இல்லையே?
என்ன வேண்டி இருக்கிறீங்க? மைக்கில் சொல்லணும்.
பெண்ணு.
எள்ளூர் உண்டு.
எவ்வளோ நீ சாப்பிடல? எப்படி இருக்கு? நல்லா இருக்கண்ணா.
ம் அது 120 ரூபா 3.
எவ்வளோ எவ்வளோ? 3 ரூபா 120 ரூபா.
ம்
இன்றைய வயிறு நிரப்பிடும் போல இருக்கு.
ரொம்ப ஆ
எல்லா இடமும் பார்த்துட்டு ஏதாவது வேண்டி வேண்டி சாப்பிட்டுட்டு.
ஒவ்வொரு கடையிலையும் சாப்பிடுவோம். மத்தியானம் சாப்பிட தேவையில்லை.
சரி.
வணக்கம், என் பேர் வந்து மிஸ்ஸஸ் கோகிலா தேவி ரஞ்சித் குமார். நான் வந்து நாகா பசுமை பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற நிறுவனத்தோட ஸ்தாபகராக இருக்கேன். நாங்கள் மட்டக்களப்புலேருந்து வந்திருக்கோம். இங்கே நாங்கள் Vavuniya வில் நடக்கக்கூடிய, Vavuniya யூனிவர்சிட்டியில் நடக்கக்கூடிய இந்த எக்ஸிபிஷனில் வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக இந்த எக்ஸிபிஷனுக்கு நாங்கள் கலந்து கொண்டு இருக்கோம். எங்கள் ப்ராடக்டை வந்து இங்கே நாங்கள் தெரியப்படுத்துறதுக்கும் விற்பனை செய்கிறதுக்குமான ஒரு நோக்கத்தோடு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இதில் நாங்கள் வந்து ஒரு 40க்கும் மேற்பட்ட பொருட்கள் வந்து தயாரித்து வரோம். அவ்வளவும் வந்து எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸும் கலர்ஸும் இல்லாமல் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டது. இதோடு சேர்த்து நாங்கள் வந்து மசாலா காஃபி குடிக்கிறதுக்கும் நாங்கள் போட்டிருக்கோம். தென் எங்களுடைய வெஜிடபிள் கேக் இருக்குது. அண்ட் சப்பாத்தி அண்ட் கிரேவிஸ் வந்து நாங்கள் இங்கேயே டிரெக்டாக வந்து சுட்டு கொடுக்குற மாதிரி ஒரு ஏற்பாடும் செய்திருக்கோம். எங்ககிட்ட ஆட்டாமா, ஆட்டா குரக்கன்மா, 16 வகையான தானியங்கள் கலந்த சத்துமா இருக்குது. மசாலா டீ இருக்குது, மசாலா காஃபி இருக்குது. டயபெட்டிக் ஆட்களுக்கு வந்து நாவல் விதை காஃபி இருக்குது, சுக்குமல்லி காஃபி இருக்குது. பாரம்பரிய முறைப்படி உப்புல ஊற வச்சு செஞ்ச 3 மாதம் வரைக்கும் ஊற வைக்கக்கூடிய தேசிக்காய் ஊறுகாய் இருக்குது. இப்படி பலதரப்பட்ட பொருட்கள் இருக்குது. அதோட சாம்பார் தூள், கரம் மசாலா, ரசப்பொடி, பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா, கரம் மசாலா போன்ற மசாலா பொருட்களும் எங்கள்கிட்ட இருக்குது. இந்த 2 நாளைக்கு, அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் இந்த எக்ஸிபிஷனில் நாங்கள் இருப்போம். ஸோ தேவையானவர்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளவும். அதோட உங்கள் இங்கே Vavuniya வில் இருக்கக்கூடிய மக்கள், Vavuniya வில் இருக்கக்கூடிய கடைக்காரவங்க எங்கள் பொருட்கள் எடுக்கணும் என்று சொன்னால் இங்கே நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸுக்கும் கொடுக்க தயாராக இருக்கோம். ஸோ தேவையானாக்களை எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். என்னென்னு சொன்னால் நாங்கள் ஸ்பைசஸ் எல்லாம் ஒவ்வொன்றையும் வந்து தனிப்பட்ட முறையில் நானே போய் தெரிவு செஞ்சு ஒவ்வொன்றும் வாங்குகிறோம். இங்கே அதாவது பதுளை அண்டு உக்குவலை, மாத்தளை அந்த மாதிரி ஏரியாவில் இருக்க சிறு விவசாயிகள்கிட்ட தான் நாங்கள் போய் வாங்குறோம். அதால் எங்கள் பொருளில் வந்து அந்த எரோமா நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்னஸ் இருக்கும். அதோட வந்து எந்த விதமான கலப்படமும் இல்லைன்றதை நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடிய விஷயங்களும் நாங்கள் GMP certified company. அப்போ அதுக்குரிய முறையில் நாங்கள் எல்லா விஷயங்களையும் வழங்கி கொண்டு வரோம். அதே மாதிரி லீகல் விஷயங்கள் எல்லாத்தையும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி கொண்டு வரோம்.
இப்போ என்னென்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு இங்கே இந்த கண்காட்சிக்கு வரக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, எப்படியும் இங்கே சனங்கள் வராது, நிறைய பேர் ஆட்கள் வந்திருக்கிறாங்க, இங்கே வந்து விற்பனை ஒன்று நடக்க போகிறதில்ல என்ற ஒரு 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 நினைப்போடு தான் வந்து நாங்கள்.
ம் ம்
ஆனால் இங்கே வந்து பார்க்குற நேரத்தில் விற்பனையாளர்கள்ட்ட வந்து நாங்கள் விற்பனை எப்படி போகுதுன்னு சொல்லி கேட்கக்குள்ள, ஆனால் உண்மையில் அவங்களோட நோக்கம் வந்து விற்பனையாக இருக்கே இல்லைண்ணா.
ம்
அதான் இங்கே வந்து நாங்கள் அவதானிச்சோம். உண்மையில் அவங்களோட நோக்கம் எப்படி இருக்குன்னா, தங்களோட உற்பத்தி பொருட்களை அறிமுகப்படுத்துறதா தான் இருக்குது. விற்பனை இல்லாட்டியும் பரவாயில்ல, அதாவது இன்றைக்கு விற்பனை இல்லாட்டியும் பரவாயில்ல, எங்களோட உற்பத்தி பொருட்களை வந்து நிறைய பேருக்கு அறிமுகப்படுத்துறதும் ஒரு சரியான ஒரு சந்தை வாய்ப்பை பிடிக்கிறதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கிறாங்க. ஒரு ஒன்று ரெண்டு பொருட்களை விற்காம ஒரு பெரிய அளவில் ஒரு சந்தை வாய்ப்பை பிடிக்கிற நோக்கத்தில் வந்து அதை தங்களோட உற்பத்தி பொருட்களை அறிமுகப்படுத்துறதுக்காக தான் நீங்கள் வந்திருக்கிறாங்கன்றதை நிறைய பேர் சொன்னாங்க.
இப்போ என்னென்ன மொத்த வியாபாரிகள் வந்து பார்ப்பாங்க,
என்னவும் நடக்கலாம். இங்கேருந்து கொண்டு இங்கே இந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கிறார்கள் நாளைக்கு ஒரு பெரிய ஏதாவது ஒரு ஒன்டர்பிரனியராக மாறுவாங்க. இதனூடாக ஒரு அறிமுகம் கொண்டு வரும். அதே நேரத்தில் வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள், அதே நேரம் வெளிநாட்டுக்கு இங்கேருந்து உற்பத்தி பொருட்களை ஏற்றுமதி செய்கிறதுக்கான ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஸ்கூல் பிள்ளைகள். ம். மற்றது இந்த மாதிரி யூடியூப் சேனல்கள் வந்து வெடி எடுத்து போடும்போது அதுவும் நிறைய பேரை சென்றடையும்.
அது ஓ
சில அந்த வழியிலையும் அவங்களுக்கு விளம்பரம் கிடைக்கலாம்.
விளம்பரம் கிடைக்கலாம். அதில் நாங்களும் உண்டு.
<laughs> ஓகே.